Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC Group 2 free test batch சொல்லியிருந்தோம். அதில் தேர்வு 14 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 13 தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. அது நம்ம பிளேலிஸ்ட்டில் Group 2 free test series அப்படின்றதுல ஆட் பண்ணியிருப்போம், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் 8ஆம் வகுப்பு முழுவதும் தேர்வு பார்க்க போகிறோம். ஸோ 8th Tamil ஃபுல்லாக படித்தவங்க அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா கூட அட்டன் பண்ணி பாருங்கள், எவ்வளோ ரீகால் ஆகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? வாங்க தேர்வுக்குள்ளே போயிடலாம். இந்த தேர்வு எப்படி எழுதணும் அப்படின்னா, நான் கேள்வி சொல்லும்போது நீங்கள் பக்கத்தில் OMR sheet வச்சுட்டு OMR ஷீட்டில் மார்க் பண்ணிக்கணும். ஆன்சரை மார்க் பண்ணதுக்கப்புறம் நான் ஆன்சர் சொன்னதுக்கப்புறம் கரெக்டாக இருந்தால் டிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் இந்த தேர்வு எழுதணும். மொத்தம் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். இது வந்து வீடியோ டெஸ்ட். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, எந்த கூற்றானது சரி? காமராசர் பதவியை துறந்தார், இது அழித்தல் என்னும் பொருளில் வருகிறது. தமிழ் நமக்கு உயிரை போன்றது, இது ஒத்தல் என்னும் பொருளில் வருகிறது. இதில் எந்த கூற்று சரி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் இரண்டாவது கூற்று மட்டும்தான் சரி. காரணம் அழித்தல் பொருளில் வராது, நீக்கல் பொருளில் வரும். ஓகேங்களா? கல்வி என்பது மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு நெறிமுறை என கூறியவர் யார்? ஆன்சர் விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள். ஐநாவியுடைய முதல் பெண் தலைவர் வந்து இவர் தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா குலோத்துங்கன் அவர்களும் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா கல்வின்றது ஒரு வளர்ச்சியுடைய வாயில் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு தேர்வு தந்த விளைவன்று கல்வி, இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆலங்குடி சோமு எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்ன்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். குமரகுருபரர் வந்து 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். நீலகேசி குறித்த தவறான கூற்று எது? ஐஞ்சிருங்காப்பியங்களில் ஒன்று, பௌத்த சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்கும். ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் ஒன்று மட்டும் சரி. இது சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்கும். பௌத்தம் என்று வந்தால் நம்ம வந்து மணிமேகலை மற்றும் குண்டலகேசி தான் போடணும். இல் என்னும் உருபு 5ஆம் வேற்றுமையிலும் 7ஆம் வேற்றுமையிலும் வரும். இது இடப்பொருளில் வந்தால் 7ஆம் வேற்றுமை, நீங்கள் பொருளில் வந்தால் 5ஆம் வேற்றுமை. இதில் எந்த கூற்று சரி? ஆன்சர் இரண்டும் சரிதான். மத்துக்கூட்டல் தளம் மத்தளம் ஆனது என கூறியவர் யார்? ஆன்சர் அடியார்க்கு நல்லார். சுந்தரர் 7ஆம் திருமுறையை எழுதியவர். கலித்தொகை எழுதியவர் நல்லந்துவனார். நாச்சியார் திருமொழி எழுதியவர் ஆண்டாள். மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பு தேவாரம் ஆகும். இதில் குறிப்பிடப்படும் மூவருள் பொருந்தாதவர் யார்? ஆன்சர் மாணிக்கவாசகர். தேவாரம் என்பது 1, 2, 3, 4, 5, 6, 7 இந்த 7 திருமுறைகள் சேர்ந்தது தான் வந்து பார்த்தோன்னா தேவாரம்னு சொல்லுவோம். முதல் 3 திருமுறைகள் எழுதினது திருஞான சம்பந்தர், 4, 5, 6 எழுதினது திருநாவுக்கரசர், 7வது எழுதினது சுந்தரர், 8வது தான் வந்து மாணிக்கவாசகர். அதை நமக்கு தேவாரத்தில் சேர்க்க மாட்டோம். திருவெம்பாவை ஆகிய நூல்கள்லாம் 8வது திருமுறை. இறைக்கடியன் என்றுரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைக்கடுகி ஒல்லை கெடும். இக்குறட்பாவில் இறை என்னும் சொல் பொருள் என்ன?
ஆன்சர் வேந்தன். வேந்தன் கடியன் அப்படின்னு சொல்லி, அதாவது வந்து வேந்தனை கடியன் என மக்கள் உரைக்குமாறு அரசர் வந்து வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து சொல்லியிருப்பாரு. விகார புணர்ச்சி 5 வகைப்படும். கூற்று சரியா தவறா? ஆன்சர் தவறு. விகார புணர்ச்சி 3 வகைப்படும். கீழ்கண்ட இரண்டு கூற்றுகளில் எந்த கூற்று சரி? தமிழ்நாடு அரசு மிகச்சிறந்த நடிகருக்கு வழங்கும் பாரத் பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கியது. 1917 பிப்ரவரி 17ஆம் நாள் எம்ஜிஆர் பிறந்தார். ஆன்சர் கூற்று இரண்டும் தவறு. காரணம் இந்திய அரசன் வந்திருக்கணும். இங்கே வந்து பிப்ரவரி கிடையாது, அவர் பிறந்த மாதம் வந்து ஜனவரி. 10வது கேள்வி, கீழ்கண்ட இரண்டு கூற்றுகளில் எந்த கூற்றானது சரி? 1845ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் 20ஆம் நாளில் அயோத்திதாசர் பிறந்தார். தமிழ்நாட்டின் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இது அயோத்திதாசர் குறித்த கூற்று. ஆன்சர் இரண்டும் தவறு. காரணம் அவர் மே மாதத்தில் பிறந்திருப்பார். தென்னிந்தியாவின் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என அவரை கூறுவோம். அடுத்த கேள்வி பார்க்கலாம். 11வது கேள்வி, கீழ்கண்ட எந்த கூற்றானது சரி? தமிழ், பாலி, வடமொழி, சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளில் தேர்ச்சி பெற்றவர் அயோத்திதாசர். திருமணத்திற்கு பிறகு நீலகிரிக்கு சென்றார். இரண்டும் இரண்டும் இல்லை. ஆன்சர் இரண்டும் இல்லை. காரணம் அவருக்கு சமஸ்கிருதம் தெரியாது, ஆங்கிலம் தெரியும். தமிழ், பாலி, வடமொழி, ஆங்கிலம் தெரியும். பிறகு நீலகிரிக்கு போயிட்டு திருமணம் பண்ணி திருப்பி அங்கே எங்கே போயிருப்பார்னா பர்மாவுக்கு போயிருப்பார். இங்கே நீலகிரிக்கு சென்றார்னு கொடுத்துருக்காங்க. ஸோ திருமணத்துக்கு பின் பர்மாவுக்கு போனான்னு வந்திருந்தா தான் சரி. கீழ்கண்ட இரண்டு கூற்றுகளில் எந்த கூற்று சரி? மாகாணி, வீசம் போன்றவை அக்காலத்தில் இருந்த நாணய பெயர்கள். அணா, சல்லி அக்காலத்தில் இருந்த அளவை பெயர்கள். இதில் எந்த கூற்று சரி? ஆன்சர் இரண்டும் தவறு. மாகாணி, வீசம் இவை இரண்டும் அளவை பெயர்கள். அணா, சல்லி இவை இரண்டும் நாணய பெயர்கள். காலனா, அரையனான்னு சொல்லுவோம்ல, ஸோ இது நாணய பெயர்கள். மாகாணி, வீசம் என்பது 1/16 என்ற எண்ணை குறிக்கும். அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எந்த ஆண்டு ஒரு அமைப்பை நிறுவினார்? ஆன்சர் 1924ஆம் ஆண்டு. அம்பேத்கர் பற்றிய கூற்றுகளை ஆராய்க. இதில் வந்து எந்த கூற்று தப்பு, எந்த கூற்று சரி அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்குரிய ஆப்ஷன்ஸ் வந்து கீழே இருக்குது. எந்த கூற்று தவறு அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். முதல் கூற்று 1904 குடும்பம் மும்பைக்கு குடிபெயர்ந்தது. 12 இளங்கலை பட்டம், 21 முதுநிலை அறிவியல் பட்டம், 24 முனைவர் பட்டம். நான்காவது கூற்று தவறு. காரணம் 23இல் முனைவர் பட்டம் பெற்றிருப்பார். 15 1924ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை என்ற அமைப்பு நிறுவப்பட்டது. ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை தாழ்த்தப்பட்ட மக்களின் கல்வி மற்றும் சமுதாய உரிமைக்காக போராடியது.
ஆன்சர் கூற்று இரண்டும் சரி. நிறுவியவர் அம்பேத்கர். பிரிது மொழிதல் அணியில் டேஸ் மட்டும் இடம்பெறும். ஆன்சர் உவமை மட்டும் இடம்பெறும். உவமேயம் நம்மளா புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அவங்க ஒன்று சொல்லி நமக்கு இப்போ எடுத்துக்காட்டுக்கு சித்திரம் இருந்தால் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க. யாராச்சும் உடம்பு சரியில்லை அப்படின்னா, ஏன் அப்படின்னா நம்ம வந்து அந்த சுவர் இருந்தால் தான் நம்ம டிராயிங்கே வரைய முடியும். அது மாதிரி தான் நம்ம உடலை பாதுகாத்தா தான் நம்ம நினச்சதை செய்ய முடியும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் ஒன்றை சொல்லி புரிய வைக்கிறது வந்து உவமை, நம்ம புரிஞ்சுக்கிறது உவமேயம். தேசிய அளவில் புகழ்பெற்ற காங்கேய காளைகள் எந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்றன? ஆன்சர் திருப்பூர் மாவட்டம். நாமக்கல் மாவட்டம் கோழிப்பண்ணை. ஈரோடு வந்து மஞ்சளுக்கு ஃபேமஸ். கரூரில் வந்து வாகன அந்த கட்டுமானம் வந்து அதிகமாக நடக்கும். ப்ளஸ் டிஎன்பிஎல் இங்கே தான் இருக்குது. உங்களுக்கான கேள்வி, டிஎன்பிஎல் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? பேப்பர் லிமிடெட் இருக்குல்ல, ஸோ அது எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஜாகிரபி கொஷின். கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது எது? நான்காம் வேற்றுமை விதியில் வல்லினம் மிகும், இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது, வினைத்தொகையில் வல்லினம் மிகாது, எழுவாய் தொடரில் வல்லினம் மிகும். ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் தவறானது இதுதான். ஏன்னா எழுவாய் தொடரில் வல்லினம் மிகும்னுன்றது தப்பு, வல்லினம் மிகாது அப்படின்னு வரணும். ஓகேங்களா? ஸோ இப்போ குதிரை பாய்ந்தது அப்படின்னா அந்த இடத்துல இப்போ போடக்கூடாது. ஏன்னா குதிரைன்றது ஒரு எழுவாய். ஓகேங்களா? அடுத்தது எழுவாய்ன்றது பெயர் சொல்லை குறிக்கும். கீழ்கண்ட கூற்றுகளில் எது தவறானது? சேவல் கூவும், குயில் கூவும், பால் பருக வேண்டும், பூ பறிக்க வேண்டும். இது மரபு தொடரை வச்சு வந்திருக்கு. ஆன்சர் இதுதான். பூ கொய்ய வேண்டும்னு வரணும். ஓகேங்களா? ஸோ கொய்து கொண்டு வா அப்படின்னு வரணும். பறிக்க வேண்டும்ன்றது தவறு. ஓகேங்களா? ஸோ அப்போ இது மூன்றுமே சரிதான். 20வது கேள்வி, பழங்குடியினரின் தலைவராக விளங்கிய சியாட்டல். இங்கே வந்து ஷாட்டல்ன்றது தவறு. ஓகேங்களா? சியாட்டல்னு வரணும், சி யா வரும். ஸோ சியாட்டல் என்பவர் எதனை சகோதரிகளாக கூறுகிறார்? ஆன்சர் மலர்கள். ஸோ இந்த தேர்வை எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. நம்ம வந்து மொத்தம் 20 கேள்விகள் கேட்டிருக்கோம். 20 கேள்விகளுக்கு நீங்கள் மொத்தமாக எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய டெஸ்ட் பேட்ச் வந்து நம்மளோட போயிட்டுருக்கு. அதோட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த நிறைய டெஸ்ட் பேட்சில் வந்து உங்களுக்கு கண்டிப்பான முறையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you.